சோ என அழைக்கப்பட்டவர் சோ ராமசாமி. இவர் துக்ளக் எனும் அரசியல் வார இதழ் நடத்தி வந்தவர். பத்திரிகை ஆசிரியர், நாடக ஆசிரியர், நடிகர், வக்கீல் என பல முகங்கள் இவருக்கு உண்டு. எது குடியாட்சி என்பதற்கு இவர் தரும் விளக்கம் இதோ.
என்னங்க இது? எங்க அபிப்பிராயத்தை கேட்கலன்னா எப்படி? நாங்கெல்லாம் பார்லிமெண்ட் மெம்பர்ஸ் இல்லையா?
உங்கள் அபிப்பிராயங்களை கேட்டு கேட்டுத்தான் நாடு அடைந்திருக்கும் நிலையை பார்க்கிறேனே.
துக்ளக் அவர்களே, நீங்கள் ஒவ்வொரு பிரச்சனையிலும் எங்கள் அபிப்பிராயத்தை கேட்டு நடப்பதுதான் நல்லது. இது குடியாட்சி, ஜனநாயகம், சர்வாதிகாரம் அல்ல.
குடியாட்சி, ஜனநாயகம். ஒரே ஒரு சர்வாதிகாரி இருந்தால் அதற்கு பெயர் சர்வாதிகாரம். கணக்கில்லாத பல சர்வாதிகாரிகள் இருந்தால் அதற்கு பெயர் குடியாட்சி, ஜனநாயகம்.
அப்படி அல்ல, மக்கள் எங்களை தேர்ந்தெடுத்து இங்கு அனுப்பியிருக்கிறார்கள்.
மக்கள் முட்டாள்கள்.
எப்படி சார் சொல்றீங்க?
என்னையே தேர்ந்தெடுத்திருக்கிறார்களே.